பார்த்தால் மையத்தை வச்சுக்கிட்டு போட்டோ பிடிச்சி லைவ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மையத்து போட்டோ எல்லா வாட்ஸ்அப் குரூப் பார்த்தீர்களா, பிரகாசமாய் பிரகாசமாய் இருக்கிண்டு. மையத்தை போட்டோ பிடிக்கலாமா? போட்டோ பிடிக்கிறதுல கருத்து வேற்றுமைக்கு சரி, ஒரு போட்டோ பிடிக்கலாம்னு வச்சுங்களேன். இப்ப மௌத்தார்ட்ட எப்படி அனுமதி எடுக்கிறது? சில பொழுது அவர் முகம் இப்படி ஆகிருக்கும். அப்ப அவர் அதை விரும்ப மாட்டார். விரும்பாத ஒன்றை செஞ்சா ஹராம். அப்ப நான் ஷேக் அவங்களோட நான் போட்டோ பிடிக்கிறேன்னா கேட்டு அவர் அனுமதிக்கிறார். இல்லைன்னா நான் அது ஹராம், கூடாது. அடுத்தவருடைய உரிமையில கை வைக்கிறது. மௌத்தானவர் என்ன நிலையில இருப்பாரு? எல்லாருமே சிரிச்ச முகத்தோட எல்லாரும் அபூபக்கர் உமர் உஸ்மான போல இருப்பாங்களா ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன்? அப்ப எனவே அடுத்தவங்கட்ட அனுமதி இல்லாம எப்படி அவங்கள போட்டோ பிடிக்கிறது? எனவே போட்டோ பிடிக்கிறது இது ஹராம், இது தெளிவான ஹராம். அப்ப எனவே அதை போட்டு அவர் வாழ்க்கையிலே வந்து பெரிய அல்லாமா மௌலானாண்டு அவர் சொல்லப்பட்டிருப்பார். வாழ்க்கையில நான் போட்டோ பிடிக்க ஹராம் இருப்பார். மௌத்தா போனவர் அவரோட போட்டோ தான் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும். பார்த்தீர்களா எங்கட இமாம் எவ்வளவு பிரகாசமாகிறார். அவர் வாழும் பொழுது நான் பிடிக்கவே கூடாதுன்னு வாழ்ந்த மனுஷன் பார்த்து மௌத்தா போன போற அவர் விரும்பாத பரப்புறீங்களே, கேட்டா உங்களுக்கு நீங்க வந்து எங்கட இமாம்களை ஏத்துக்க மாட்டீங்க. இது என்னடா இது மார்க்கம்? அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு எல்லாமே எப்படின்னா மனிதர்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கு பாருங்க, மனிதர்கள் வந்து தனக்கு ஒன்று வரும் வரை, அவர் தனக்குன்னு ஒன்று ஏற்படும் வரை அந்த விஷயம் ஹராமா தான் பார்க்கப்படுது. எப்ப அவர் பேணுதலா இருப்பார், நல்ல பக்குவமா இருப்பாரு, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருக்கும் இது வீண் விரயம், இப்படி கல்யாணம் செய்யக்கூடாது, வீண் விரயம் வீண் விரயம்னு சொல்லுவாரு. தண்ட மகள்னு வரும்பொழுது ஃபத்வா கேட்க ஆரம்பிச்சிருவாரு. யார்கிட்ட லேசா ஃபத்வா கிடைக்குமோ சுத்தி சுத்தி கோல் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, மார்க் எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும், எங்கட வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும், எங்கட உள்ளத்துல இருந்து ஆரம்பிக்கணும். எங்கட பிள்ளை வாப்பா நீங்க வாழ சொல்லி கொடுக்காதீர்கள், உங்களோட பிள்ளைக்கு வாழ சொல்லி கொடுக்காதீர்கள், நீங்கள் வாழ்ந்து சொல்லிக் கொடுங்கள். என் வாப்பா சுபு கிளம்புவார், என் வாப்பா தஹஜ்ஜுத் தொழுவார், என் வாப்பா குர்ஆன் ஓதுவார். பிள்ளைகள் இன்றைக்கு பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு அலிஃப் பா கூட தெரியாது, ஆனா பெரிய பெரிய சூறாக்கள் பாடம். ஏன் பாடம்? வாப்பாட ஓதல கேட்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாங்கள் அது கூடாது இது கூடாது, யூடியூப் பாக்குற ஹராம், ஃபேஸ்புக் பாக்குற ஹராம், இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண ஹராம், டிக்டாக் ஹராம். ஆனா அது ஹராம்னு சொல்றது அங்கதான், அவங்களுக்குன்னு தனியா ஒரு இதுவும் இல்ல, ஒன்றும் இல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நான் அதாவது என்ன சொல்ல வரேன் என்றால், இது வந்து நாம் இதை எவ்வளவு நல்லதுக்கு பயன்படுத்தியலுமோ, எவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தியலுமோ, அது பயன்படுத்துகிற பொழுது நல்ல மாற்றங்கள் வீட்டுல உருவாகும். அதே நேரம் நாங்க அதை கணக்கில்லாம பக்குவப்படுத்தாம பிள்ளைகளை இப்படித்தான் சொல்லணும். பிள்ளைகளை பார்த்து நீங்க அதை உள்ளத்தை பக்குவப்படுத்தி நீங்க பார்க்க வேண்டிய இதுதான், இது ஹலால் இது ஹராம் பிரிச்சு, இசையை பார்க்க கூடாதுமா, டான்ஸ் பார்க்க கூடாது, படம் பார்க்க கூடாது, இது ஆண்கள் அந்நிய ஆண்கள் பெண்களை, பெண்கள் ஆண்களை பார்க்க கூடாது. அல்லாஹ் வந்து விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்ல இல்ல, வலா தக்ரபு ஸினா, நெருங்காதீங்கன்னு சொல்றான். கண்ணால பாக்குறது கண் பாக்குறது, கண் செய்யற ஜினா, கையால டெக்ஸ்ட் பண்றது கை செய்யற ஜினா, இது சொல்லி கொடுக்கணும். அப்ப எனவே பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுக்காம நாங்க வசைப்பாடுவதில் எந்த பிரயோசனம் கிடையாது, திட்டி தீர்ப்பதில் எந்த பிரயோசனம் கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் அப்படித்தான். இளைஞர்கள் எல்லாம் பாவத்தை எப்பொழுதுமே பொதுமைப்படுத்தி விடக்கூடாது.